Welcome to Sri Atrocity channel. ஒருத்தர் இன்னொருத்தர்களை கேட்குறாரு, குன்னக்குடி வைத்தியநாதன் வயலின் கேட்டிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவரோட நண்பர் கேட்டாராம், நான் கேட்டேன், நான் குன்னக்குடி வைத்தியநாதன் உடனே தன்னோட வயலினை கொடுத்துருவா போகிறாரு அப்படின்னு. நான் கண் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் பேஷண்ட்டில் சொல்கிறாரு. அதுக்கு அந்த பேஷண்ட் டாக்டர்களை கேட்டாரா, ஏன் டாக்டர் சூரிய நமஸ்காரம் இப்போ பண்ண சொல்கிறீங்கன்னு? ஏன்னா ஆப்ரேஷனுக்கு அப்புறம் கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் பண்ண முடியாது இல்லை, அதனால தான் அப்படின்னா. ஒருத்தர் வந்து டானிக் சாப்பிடும்போது அறையோடைய கதவை மூட ஆரம்பித்தார். அதை பார்த்து அவரோட நண்பர் கேட்குறாரு, ஏன்ப்பா டானிக் சாப்பிடணும், அப்படின்னா வெளிச்சத்தில் சாப்பிட வேண்டியதுதானே அப்படின்னு. அதுக்கு டாக்டர் சொன்னாராம், அந்த பர்சன் வந்து தன் ஃப்ரெண்டுக்களை சொன்னாராம், எனக்கு இந்த டானிக்கை கொடுக்கும்போது அரை மூடி சாப்பிடுங்கன்னு சொன்னாங்க, அதனால தான் நான் அரையை மூடிட்டு சாப்பிட்றேன் அப்படின்னா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.